முதல் கதை வந்து நாங்கள் அமர்நாத் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்த அந்த மின்னல் என்கிற அந்த கதை ரொம்ப ரொம்ப சாதாரணமான கதை. நீங்கள் வந்து நாம் அந்த ஜென்ரேஷனை இழந்துட்டோம். மட் நல்ல நட்ட நடு மதியானத்தில் அப்படியே வெயில், சித்திர வெயில் அடிக்குதுல்ல, அதில் டவுன் பஸ்ஸில் நம்ம போயின அனுபவம் இருக்குதான்னு யோசித்துங்க. ரூட் பஸ் கூட இல்லை, அப்படியே டவுன் பஸ்ஸில் ஏறி திருவண்ணாமலையில் ஏறி செங்க இறங்குறதுன்னு முடிவு வச்சுக்கலாம். அப் அது வந்து ஒரு மரண கொ- கொட்டுவாயில போட்ட மாதிரி இருக்கும். அது நீ வந்து ஐயோ சுடுதேன்னு கத்த கூட முடியாது, ஆஹ் ஒண்ணுமே செய்ய முடியாது. நீ வந்து அப்படியே கிட்டத்தட்ட நெருப்புல அள்ளி உன்னை போட்ட மாதிரி தூக்கின்னு போவான். அப்புறம் எவ்வளோ பேர் வேணா அதில் ஏறுவாங்க, எந்த லிமிட்டேஷனும் தமிழ்நாட்டில் கிடையாதுல்ல. நாற்பது பேர் ஒரு வண்டியில ஏறணும், அறுபது பேர், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எவ்வளோ வேணா அடுக்கிக்கினே இருப்பான் அவன், முன்னாடி போ முன்னா போன்னு அடுக்குவான். இப்போ இதுல வந்து மனிதர்களுக்குள்ளாக ஒரு பெரிய கசப்பு ஏற்படும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஹ் இந்த முன்னாடி நிக்கிறவன் யாருன்னே உங்களுக்கு தெரியாது, ஆனா ஒரு கத்தி இருந்தா அவனை நீங்க கொலை பண்ணிடுவீங்க. இந்த காஃப்காவுடைய ஒரு கதை இருக்குது. ஒரு ஒரு நீதிபதி கேட்பான், இவனை ஏன்டா நீ அவன் பீச்சில் சும்மா தான்டா நின்னுந்தான், அவனை ஏன்டா வெட்டினான்னு கேட்பான். அப்படிதான் கதையே ஆரம்பிக்கும். அந்த அந்நியன், அந்த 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 கதை பேர் அவுட் சைடர்னு. ஆனால் அவன் சொல்லுவான், எனக்கு அவனுக்கு ஒண்ணுமே இல்லை, அவன் யாருன்னே எனக்கு தெரியாது, வெயில் பொறுக்க முடியல, வெயில் பொறுக்க முடியாத நான் பீச்சில் நடக்கும்போது இவன் பல பழக்கிற ஒரு கத்தியை சும்மா வச்சுருந்தான், அது வந்து என் முகத்துல அடிச்சிச்சு, அந்த இரிட்டேஷன் தாங்க முடியல ஐயா நான் போட்டேன்னுவான். ஒரு வெயில் ஒரு வெயில் வந்து ஒரு மனிதனுடைய மனநிலையை அப்படி மாத்தக்கூடியது. அப்படி ஒரு டவுன் பஸ்ல எல்லாரும் ஏறி கண்டக்டர் வந்து இவனுக்கு வந்து திட்டினே இருப்பானுங்க. பஸ்ல எல்லாம் ரஷ் ஃபுல்லா உட்காந்துரும். நாற்பத்தெட்டு பேர் இருப்பாங்க அந்த பஸ்ல, நாற்பத்தைந்து ஆண்களும் மூன்று கிழவிகளும் அப்படின்னு கீரா எழுதியிருப்பார். ஆஹ் எல்லாரும் இருப்பாங்க. கண்டக்டரும் டிரைவரும் ஏதோ ஒரு உலக அரசியல் பேசணும் ஒரு நிழல்ல நின்னுப்பாங்க. அவனை பார்த்தா வெட்டிடலான்னு தோணும் இவங்களுக்கு. டேய் வந்து தொலைங்கடானா அவங்க இப்பதான் இன்டர்நேஷனல் அரசியல், இந்தியாவின் அரசியல் எல்லாம் பேசி நின்னுப்பாங்க. எப்படா இவனுங்க வந்து தொலைவாங்க அப்படின்னு இவங்க நினைச்சுனே இருப்பாங்க. திடீர்னு கண்டக்டர் வந்து ஏறுவார். ஏறினோடனே ஒரு ரெண்டு பேரை பார்த்து நீ இறங்கு அப்படின்னு. அவருடைய அதிகாரம் அது. ஆஹ் கீரா எழுதியிருப்பாரு, மன்னவனின் வார்த்தைக்கு மறுபேச்சு ஏது அப்படின்னாரு. அவங்க ரெண்டு பேரும் இறங்கிடுவாங்க. இறங்கினோடனே அப்படியே அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏறுன்னுவார். இறங்கினோடனே, அதாவது என் வார்த்தைக்கு நீ இறங்கணும், மவனை நான் சொன்னா நீ ஏறணும். ஆனா இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல, இவங்க ஊர்ல பெரிய ஆளா இருக்கலாம், பெரிய அதிகாரியா கூட இருக்கலாம். ஆனா கண்டக்டருக்கு வந்து அந்த சமயத்துல அவர் தான் ராஜா. அந்த அதிகாரத்தை வந்து அவர் நிலைநாட்டுவாரு. மறுபடியும் இவங்க ஏறிடுவாங்க. ஏறிட்டு என்னைக்கு டிரைவருக்கு இவர் காஷன் கொடுப்பாரு, நாற்பத்தெட்டு சீட்டு இரநூத்தம்பது நம்பர் அப்படின்னு. இந்த இரநூத்தம்பது நம்பர்னா என்னன்னு தெரியல. ஆலம்பட்டி ஒரு இறக்கம் அப்படின்னாரு. அப்படின்னா ஒரு ஒரு ஆள் மட்டும் ஆலம்பட்டியில இறங்க போகுது அப்படின்னு அர்த்தம். ரைட், விசில் அடிப்பாரு, வண்டி புறப்படும். அந்த பஸ்ல யார் யார் இருக்காங்கன்னு கீரா வந்து விவரிப்பார். இதான் ரொம்ப அழகா இருக்கும். ஒரு போலீஸ்கார் இருப்பார். போலீஸ்காருடைய முகத்தை பத்தி கீரா எழுதுறாரு, நல்ல வட்டமா சட்டியை கவுத்து வச்ச மாதிரி ஒரு முகம் அப்படின்னு எழுதுறாரு. இந்த வட்டமா சட்டியை கவுத்து வச்ச மாதிரி ஒரு முகம். வாழ்க்கையில சிரிப்புன்னா மனுஷனுக்கு அடுத்த ஜென்மத்தில் தான் தெரியும் போல, அந்த மாதிரி ஒரு இறுகி போன ஒரு முகத்தோட ஒரு போலீஸ்கார் உட்காந்துப்பார். ஓகே, ஒரு பல் டாக்டர் இருப்பார் இதுல. அந்த பல் டாக்டரை கீரா விவரிக்கிறாரு. இந்த பல் டாக்டர் ஒரு காலத்துல எவ்வளவு அழகான ஆள் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். எனக்கு கபீர் இருந்துச்சு, அழகான ஆள் தெரியுமான்னாவே இப்ப இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு. அழகான ஆள் தெரியுமா, ஆனா என்ன ஆச்சுன்னா தன் வாழ்நாள் முழுக்க ஊத்தப்பல்ல ஆளுங்களா பார்த்து பார்த்து அவங்க வந்து வாயை கோணி கோணி அருவருப்படைஞ்சு அடைஞ்சு இவர் முகமும் அப்படி மாறிச்சுன்னு நினைக்கிறார். அப்படி ஆகி அவர் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு இதோட ஒரு பல் டாக்டர் உட்காந்துப்பாரு. அப்புறம் அந்த பல் டாக்டருக்கு எதிரில் ஒரு ஆள் உட்காந்துப்பான். அவன் வந்து லேமேன், சாதாரண ஆள். அவனை எதிராரு, ஒரு ஒரு பல்லு தானே நம்ம முப்பத்தி ரெண்டு பல்லு தானே நம்மளுக்கு, அவனுக்கு இருக்கும் ஒரு எழுபது எழுபத்தெட்டு பல்லுன்னு எதிராரு. அது என்னன்னா ஒரு ஒரு பல்லுக்கு பக்கத்துலயே ரெண்டு ரெண்டு பல்லோ அல்லது மூணு மூணு பல்லோ இருக்குது. பல் டாக்டர் மிகுந்த ஏக்கத்தோடு அவனையே பார்த்திருந்தாரு அப்படின்னு எழுதுற. பயங்கரமா இந்த பஸ்ஸோட சூழல் இருக்குல்ல, அதுதான் கதை. அப்படியே அப்படியே உட்காந்துப்பாரு. ஒரு மூணு கிழவிங்க தான் அந்த பஸ்ல இருக்கும். மூணு கிழவிங்களும் சேர்ந்து ஒரே சீட்ல உட்காந்துக்கும். ஒரு கிழவி வந்து கருப்பட்டி புயல போட்டுன்னு இருக்கும். அது வந்து பாதி தூக்கத்துல, அது பாதி போதையா பாதி தூக்கமா எதுவும் தெரியாது. மத்தியானம் வெயில்ல இருக்கும். கொஞ்சம் வந்து புயல கா சார் வந்து கீழே உடஞ்சிங்கன்னே இருக்கும். இன்னும் ரெண்டு கிழவிங்க இருந்தாங்களா, அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. கொஞ்சம் கொட்டாய விடுறாங்க, கொஞ்சம் மேலே சாஞ்சு பார்க்குறாங்க. இந்த புழுக்கம் இந்த மாதிரியான சூழல்ல அப்படியே வண்டி வந்து நச நசன்னு போகுது. எல்லாருக்கும் பயங்கர எரிச்சலாகுது. கச்ச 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 கச்சன்னு வர மனுஷங்க பேசிக்கிறாங்க, புழுக்கம் தாங்கலை. திடீர்னு ஒருத்தன் பின்னாடி இருந்து இந்த பஸ்ஸு டிரைவரு, பஸ்ஸு கண்டக்டரு, பஸ்ஸுக்காரன், பஸ் ஓனர் பல ஒருத்தன் கவர்மெண்ட் பஸ்ல பிரைவேட் பஸ், மூணு பேருடைய அம்மாவையும் சேர்த்து திட்டுறான் ஒருத்தன். என்னடா பஸ் ஓட்டிக்கிறீங்க திட்டுறான். அப்படியே வந்து வண்டி மூவ் ஆயினே இருக்குது. இதான் கதை, அப்படியே போயினே இருக்குது. திடீர்னு ஒரு இடம் வந்தோடனே லேசான ஒரு ஈர தென்றல் காற்று வருது. பஸ் போகும்போது அந்த வெயில்ல திடீர்னு ஒரு இடம் வந்தோடனே பஸ் நிற்குது. ஆலம்பட்டி ஸ்டாப்ல ஒரு ஒரு கிழவி இறங்குது. நார்பெட்டியில வந்து என்னமோ ஜாமான்லாம் வச்சுக்குது. ஜாமானை இழுத்துக்குன்னு ஒரு கிழவி இறங்குது. இறங்கின அடுத்த செகண்டு அப்படியே ஒரு நறுமணம் வீசுற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்குது. திடீர்னு காற்று, குளிர்ந்த காற்று வீசுது. அப்படியே அப்படியே எல்லாரும் பஸ்ஸில் பார்க்குறாங்க. ஒரு கிராமத்துல இருந்து வர ஒரு இளம் பெண் தன்னுடைய இடுப்புல வந்து ஒரு அழகான குழந்தைய தூக்கின்னு அந்த பஸ்ல ஏறுது. அவ்வளவுதான். அந்த குழந்தையும் அந்த பொண்ணும் அவ்வளவு ஒரு குளிர்ச்சியை வந்து அந்த பஸ்ஸுக்கு எடுத்துன்னு வந்துடுறாங்க. வந்த உடனே எல்லாரும் அப்படியே பார்க்குறாங்க. அந்த போலீஸ்காரு திடீர்னு அப்படியே இருக்குன்னு போது வா அடுத்த ஜென்மத்தில் தான் அவருக்கு சிரிப்புன்னா தெரியும் இருந்தார்ல, அவர் சடான்னு ஏஞ்சி அந்த குழந்தைய ஒரு தட்டு தட்டி அட போக்கிரி பாயல அப்படின்னு திட்டு அப்படின்னு கொஞ்சிறார். உடனே பஸ்ல இருக்கிறவங்க பார்க்குறாங்க. பல் டாக்டர் வந்து அந்த பொண்ணை பார்க்குறாரு, அந்த அந்த அம்மாவை பார்க்குறாரு, ஒரு இளம் பெண். அதுக்கு வந்து அப்படியே முப்பத்தி ரெண்டு பல்லும் அவ்வளவு அழகா, அப்படியே அரிசி பல்லா. ச்சே, நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு அழகான பல்ல பார்த்ததே இல்லையடா அப்படின்னு தோணுது அவருக்கு. தோணுது. ரெண்டாவது என்னன்னா, இனி அந்த அம்மா சா அந்த பொண்ணு சாவறதுல ஒரு டிஸ்டன்ஸ் எனக்கு வரப்போறது இல்லை, ஏன்னா கரெக்டா இருக்குது அதுக்கு பல்லு, அந்த மாதிரி ஒரு பல்லு இருக்குது. அப்படியே இவர் வந்து அந்த பல்ல பாக்குறாரு. எல்லாம் பயங்கர குஷியா வராங்க போலீஸ்காரர். உடனே அந்த ஒரு கிழவி ஏஞ்சி வாராசா அப்படின்னு அந்த குழந்தைய கையை காமிக்குது. அந்த உடனே என்கிட்ட வாராசா இன்னொரு கிழவி போட்டி போடுது. அப்படியே பஸ்ஸு வந்து ஏசி பண்ண மாதிரி ஆயிடுது. கொஞ்ச நேரத்துல அப்படியே கூல் ஆயிடுது. எல்லாரும் அந்த கண்டக்டர் போய், ச்சே அதெல்லாம் ரொம்ப அபூர்வமான இடம் சார், ஒரு ஆர்டிஸ்டால தான் எழுத முடியும். அந்த கண்டக்டர் டிக்கெட் போடுறான் அந்த அம்மாவுக்கு. டிக்கெட் போட்டு அந்த பொண்ணுகிட்ட தானே கொடுக்கணும், அவன் அந்த குழந்தை கையில கொடுக்குறான். அது வந்து அந்த நேரத்துல ஏற்படுற குதூகலம். அந்த குழந்தை கையில கொடுத்தோடனே அந்த குழந்தை அப்படி வாங்கி ஃபூனு ஊதி வெளியே விடுது டிக்கெட்டை. அது அது வந்து ஜன்னல் வழியா வெளியே போயிடுது. நீ நீ விட்டு இருந்தாலும் வச்சுக்க, உன்னை இறக்கிட்டு இருப்பான் பஸ்ல இருந்து. ஏன்டா டேய் நான் டிக்கெட் கொடுக்குறேன், நீ ஊதியாடா ஓடுறல. குழந்தை விட்டோடனே அடைய சுட்டி அப்படின்னு அவன் வந்து குழந்தைய தட்டி விடுறான். பஸ்ஸே பயங்கர குதூகலமாயிடுது. ஆகி போயிடு. நண்பர்களே, நான் இந்த சமயத்துல வந்து மேலாண்மை பொன்னுச்சாமியுடைய இதே மாதிரி ஒரு கதை இருக்கு. நான் அதை இந்த இந்த கதையோடு சேர்ந்து அதை லிங்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதே தான் அதுவும் அதே மேலாண்மறை நாட்டிலேருந்து விருதுநகரை நோக்கி ஒரு பஸ்ஸு போவோம். எல்லாரும் பஸ்ஸில் ஏறுவாங்க. ஒரே சீட்டு பிடிக்கிறதுல ஆரம்பிக்கும் சண்டை. அதாவது விருதுநகர் மாவட்டத்தில் எவ்வளோ கெட்ட வார்த்தை இருக்குன்னு அந்த பஸ்ஸில் நீங்கள் போனீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோ பேர் வாயிலே கெட்ட வார்த்தை வரும். ஏண்டா நானாடா உட்காந்த நீயாடா உட்காந்த நீ அவனே, பயங்கர சண்டை போயினே இருக்கும். அதாவது மனிதர்களுக்குள்ள இவ்வளோ வெறுப்பா, இவ்வளோ கசப்புள்ள மனிதர்களுடைய அந்த சமூகம் நகருது அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்படியே பஸ் போயினே இருக்கும். திடீர்னு ஒரு இடத்துல போனோடனே வீல்னு ஒரு சத்தம் கேட்கும். ஒரு பெண் கத்துவா, பஸ் பிரேக் போட்டு நிறுத்துருவாங்க. என்னன்னு எல்லாம் திரும்பி பார்ப்பாங்க. ஐயோ என்னால முடியலையேன்னு ஒரு பொண்ணு கத்துவா. என்னன்னா எல்லாரும் அப்படியே பார்ப்பாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து பிரசவ வலி.
விருதுநகர் ஹாஸ்பிட்டலுக்கு போயின்னு இருப்பா. இங்கேயே வந்து அவளுக்கு பெயின் ஆரம்பிச்சிடும். சட சடன்னு எல்லாருமே பஸ்ஸை விட்டு இறங்கிடுவாங்க. பெண்கள்லாம் ரெண்டு மூணு பேர் ஆளுங்க வந்து வேட்டி அவுத்து கொடுப்பாங்க, ஒரு தெரை பிடிப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அந்த பொண்ணுக்கு வந்து டெலிவரி ஆகிடும். ஒரு குழந்தை அழற சத்தம் கேட்கும். எல்லார் முகத்திலையும் பயங்கர சந்தோஷமாயிடும். டக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ஏறு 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 பஸ்ஸில் ஏறு அப்படின்னுவாங்க எல்லாரும். உடனே எல்லாரும் பஸ்ஸில் ஏறுவாங்க. அது வரலும் அந்த அந்த மனித நேயம் இருக்குல்ல, அப்படி வேட்டி அவுத்து கொடுக்கறது, அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுச்சா பாருன்றது, நான் போய் வண்டி கட்டின்னு வரட்டுமா, கட்டில் தூக்கின்னு வரட்டுமா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனிதர்களும் அப்படியே சக மனிதன் மீது அன்பை பாசத்தை அப்படியே காதலை பொழிவார்கள். அந்த பொண்ணு யாருன்னே தெரியாது உங்களுக்கு. அந்த பொண்ணு என்ன ஜாதி என்ன மதம் எதுவும் தெரியாது. யாரோ ஒரு பொண்ணு நம்முடைய சக பிரயாணிக்கு ஒரு பிரசவ வலி வந்துச்சுன்னு மனிதர்கள் வந்து அப்படி உதவுறதுக்கு ஆடுவாங்க. ஏரியா ஏரியா வண்டிக்கு டைம் ஆயிடுச்சுன்னு கண்டக்டர் சொன்னா எல்லாரும் அதான் உக்கால வழி இது ஏடான்னு ஆரம்பிப்பான். மறுபடியும் வந்து மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிச்சிடும். என்னன்னா மனிதர்கள் வந்து அன்பானவர்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப கசப்பான மனிதர்களா இல்லை. அது எப்ப வெளிப்படுத்தணும்னு அவனுக்கு தெரியுது, அப்ப மட்டும் வெளிப்படுத்துறான். மற்ற நேரத்துல அவன் சாதாரண மனிதனா தான் இருக்கான். அதேதான் இந்த கதையில வந்து அந்த குழந்தை வந்துச்சு, உடனே பஸ்ஸே குதூகலமாயிடுச்சு, எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்களா. மறுபடியும் திடீர்னு மறுபடியும் புழுக்க ஆரம்பிச்சிச்சு, மறுபடியும் புழுக்க ஆரம்பிச்சிச்சு. ஒருத்தர் முகத்துல ஒருத்தர் பாக்குறாங்க. அந்த பல் டாக்டர் வந்து இன்னும் வேற ஏதாவது பல்லு கிடைக்குமா, ஊத்த பல் கிடைக்குமான்னு பாக்குறாரு. போலீஸ்கார் வந்து அந்த சிரிக்காத வட்ட டபரா மூஞ்சியை வச்சுக்கின்னு அந்த பஸ் மாதிரியே இருக்குது அவர் மூஞ்சின்னு எழுதுறாரு. அப்படி அந்த பயணம் வந்து போயினே இருக்குது அப்படின்னு எழுதியிருக்காரு. இவ்வளவுதான் கதை நண்பர்களே. ஆனால் இந்த கதையில அன்டோல்டு ஏரியான்னு பல விஷயங்கள், சொல்லப்படாத, ஒரு எழுத்தாளன் எழுதாத பல விஷயங்களை அடுக்கடுக்காக கீரா வைத்திருக்கிறார். மனிதர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கிற அன்பும் பிரியமும் எந்த கட்டத்திலும் இழந்து விடாமல் நாம் பார்த்துக்கொள்ள, நாம் வந்து இன்னமும் கூட ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு உள்ளே போய் பயணிக்கிற போதுதான் இந்த நம்முடைய நம்முடைய ஏதோ ஒரு ட்ரெண்ட்ல சாதாரண மனிதர்கள் என்று வரையறுத்திருக்கிற மனிதர்கள் நம்முடைய நேசமிக்க மனிதர்களாக மாறுவார்கள் என்பதைத்தான் கீரா இந்த அற்புதமான மின்னல், அந்த ஒரு நிமிஷம் தான் மின்னல் வந்து ஒரு நிமிஷம் தானே, ஒரு நிமிஷம் அந்த குழந்தை வந்து அதை இந்த உலகத்தையே குதூகலமாக்கி விடுகிறது என்பதை தான் இந்த மின்னல் கதையில் சொல்லியிருக்கிறார். நன்றி.